ஹாய் GANGA KITCHEN வாங்க. கடலப்பருப்பு உளுந்து வடைலாம் செய்வோம். இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு வடை செய்ய போகிறோம். இப்போ நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலை உரித்து வச்சுட்டேன். இப்போ நம்ம காய் துருவத்தில் துருவி போகிறோம். பாருங்கள், நல்லா துருவணும். இது எல்லாம் சாஃப்டாக துருவிக்கணும். அப்போ நம்ம பெசித்துக்கு வாட்டப்படும். இப்போ எல்லாமே துருவிங்க. நாங்கள் நல்லா சாஃப்டாக துருவி வச்சேன். இப்போ அது கூட நம்ம ப்ரெட்டு தாங்க இது. நான் 2 ப்ரெட்டு எடுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுட்டேன். நம்ம மிக்சிலலாம் அரைக்கல, கையிலே பொடி பண்ணிட்டேன். இப்போ 2 ஸ்பூனு நம்ம சோள மாவு தான் போடுறோம், வேறு எதுவும் போடல. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க இது. ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், கொஞ்சம் உப்பு. நான் அரை ஸ்பூன் உப்பு போடுறேன், சின்ன ஸ்பூன் தான் அது. இதுவே நமக்கு சரியாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இப்போ நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதில் தண்ணிலாம் ஊற்ற வேணாம், நம்ம இதுவே போதும். ஏன்னா உருளைக்கிழங்குல ஈரத்தன்மை இருக்கும்ல, அதுலேயே பிசைஞ்சிக்கலாம், கரெக்டாக இருக்கும் நமக்கு. வேணும்னா நம்ம தண்ணி பத்தலைன்னா ஊற்றிக்கோங்க. வாங்கி எனக்கு இதுவே வந்துச்சு, நான் தண்ணியெலாம் ஊற்றலை. இதுதான் பதம். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சி நிற்குது, காஞ்சிக்கினே இருக்கட்டும். நல்லா பிசைஞ்சு இதை குட்டி குட்டியாக நம்ம தட்டிப்போம். அவ்வளோதாங்க, வடை ஈஸியாக வந்துடும். நம்ம பசங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆகும், ஒரு டீ டைம் ஆனால் கூட, ஒரு கெஸ்ட்டு வந்துட்டால் கூட ஒரு உருளைக்கிழங்கு வச்சு இது மாதிரி தட்டிக்கலாம் பாருங்கள். ஈஸியாக இருக்கும், இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஈஸியாகவும் இருக்கும். சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒன்று ஒன்றா நான் எல்லாத்தையும் தட்டி வச்சிடறேன். நம்ம அப்புறம் எண்ணெயில் போட்டுடலாம். கடகடன்னு முடிஞ்சிடும் வேலை. நம்ம வீட்டில் 2 உருளைக்கிழங்கு இருந்தால் அவிச்சோமா கடகடன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். நம்ம சிம்மில் தான் வச்சு வேக வைக்கணும். ஏன்னா உருளைக்கிழங்கு டக்குன்னு தீய ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம சிம்மில் வச்சு நிதானமாக வேக வச்சுக்கணும். இது திரிஞ்சிலாம் வராது, நல்லா தான் இருக்கும் இது. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்யுங்க. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். இது கூட நம்ம ஹோல்ஸ் மாதிரி போட்டு பசங்களுக்கு ஒரு பொம்மை மாதிரி கூட போட்டு கொடுக்கலாம். சாப்பிடுவாங்க பாருங்கள். நான் ஒன்று புட்டு காட்டுறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.